தற்காலத்தில் சுமார் ஐந்து வருடங்களாக இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களை விட தமிழ்நாட்டில் மட்டும்தான் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நடந்திருக்கு. இதற்கு அடிப்படை காரணம் என்ன? தமிழ்நாடு அரசாங்கம் நிர்வாக பொறுப்பு சரியில்லை, ஒன்று முதல்ல. இரண்டாவது பெரிய விஷயம் சார், இந்தியாவில் உள்ள அத்தனை மாநிலங்களில் தமிழ்நாட்டில் தான் கொலை, கொள்ளை, கற்பழிப்பெல்லாம். இன்றைக்கெல்லாம் பேப்பரை திறந்தீங்கன்னா திருச்சியில் முந்தா நாள் போலீஸ் குவார்ட்டர்ஸில் ஒருத்தனை வெட்டி கொலை. அடுத்த ரெண்டு மூணு நாளைக்கு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி ஒரு பெண் மாணவி கற்பழிப்பு. அப்புறம் திருவண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் இருந்த பொண்ணு காய்கறி வியாபாரம் பண்ண வந்த ஒரு பெண் கற்பழிப்பு. எல்லாம் கேட்க அசிங்கமாக இல்லை? இந்த அரசாங்கத்துக்கு அசிங்கமாக இல்லை? இதில் கம்பு சுற்றுறது என்ன, கேரம் போர்டு வளர்றது, இதெல்லாம் எந்த ஒரு தமிழ்நாட்டு முதலமைச்சரும் செய்யாத வேலையை மு க ஸ்டாலின் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். ஏன்னா ஒரு மு கேரம் போர்டில் விளாண்டுட்டாருன்னா மக்கள்லாம் பாராட்டுவாங்களா? கம்பு சுற்றினாருன்னா மக்கள்லாம் பாராட்டுவாங்களா? தினசரி ஒரு மறுநாள் மீட்டிங்கு ம அன்றைக்கே கொலை, வெட்டி வெட்டி கொலை பண்ணுறானுங்க. சமுதாயம் சீர்கு சீர்குலைந்து போய் கொண்டிருக்கிறது. கலியுகம் அப்படி தான் நடக்கும் கலியுகத்தில். இதற்கு என்ன வழி? யார் ஆராய்வது? யார் செய்வது? யார் சமுதாய மக்களை திருத்துவது? ஒன்றுமே செய்ய வேண்டாம். இலங்கையில் என்ன இருக்குது? சமய கல்வின்னு ஒன்று இருக்குது. சமய கல்வின்னா பெரும்பாலும் தமிழ்நாட்டில் எழுதின புலவர்கள் அருணந்தி சிவாச்சாரியார், உமாபதி சிவாச்சாரியார், மறைஞான சம்பந்தர், இந்த மாதிரி நூல்கள், தேவாரம், திருவாசகம், எல்லா நூல்களை பற்றி சை சமய நூல்களை பற்றி இலங்கையில் பாடமாக இருக்குது. தமிழ்நாட்டில் பாடம் இருக்கா சார்? சத்தியமாக கிடையாது. திருக்குறள் பாடம், திருக்குறளை பற்றி எவனுக்குமே தெரியாது. திருக்குறள் பாடமும் சொல்லி கொடுக்க மாட்டாங்க. அறத்தை பற்றிய நூல், தர்மம் என்றால் என்ன? எதுக்கு சார் ராமாயணம் மகாபாரதம் மொழிபெயர்த்திருக்காங்க தமிழில், புரியுங்களா? ஆனால் திருக்குறள் தமிழில் எழுதப்பட்டது. அதனுடைய விளக்கம் ஒருத்தனுக்கு தெரிஞ்சால் போதும். இந்த மாதிரி ஒரு மனிதன் எதற்காக பிறக்கிறான், எதற்காக துன்பப்படுகிறான், எதற்காக இறக்கிறான், இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டானே அவன் கொலை செய்யணும், கொள்ளையடிக்கணும், கற்பழிக்கணுங்கிற எண்ணமே வராது. இதை பற்றி பாடம் நடத்துவதற்கு ஆசிரியனே தமிழ்நாட்டில் கிடையாது சார். தெரிந்த புலவர்களை ஏன் நம்மளுக்கு இந்த வேலை நினச்சிட்டு போயிடுறாங்க சார்? மூவாயிரம் வீடியோ திருக்குறளை பற்றி பேசியிருக்கேன். உலக மாணவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், சமுதாய இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒருத்தனை வெட்ட அஞ்சு பேர் சேர்ந்து தரத்தேடி வெட்டி கொலை பண்ணாங்க. இந்த கொலை செய்ததால் உனக்கு என்ன தண்டனை கிடைக்கும், எப்படி துன்பத்தை அணிவிப்பாய் என்று சொல்லிக் கொடுக்க பாடம் இல்லை. சமுதாய கல்வி வளர்ச்சியிலே பாடத்திட்டங்கள் மாற்றப்பட வேண்டும். அஞ்சாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் சமுதாய